அசத்தும் கண்டுபிடிப்புகளால் சேலத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவியர் ஆச்சரியப்படுத்தி வருகின்றனர். அறிவியல் தத்துவங்களால் உருவாகி வரும் இளம் விஞ்ஞானிகளால் இந்தியாவின் எதிர்காலம் மீதான நம்பிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்கிறார் இளைஞர்களின் ஆதர்ச நாயகனான முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். நாட்டின் கடைக்கோடியில் ராமேஸ்வரத்தில் பிறந்த அப்துல் கலாம் தொடக்க பள்ளியில் பயின்றபோது அவருடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணியம் பறவைகள் எவ்வாறு பறக்கின்றன என்பதை கடற்கரைக்கு அழைத்து சென்று காண்பித்து பாடத்தை செய்முறையாக விளக்கினார். இதற்கு பிறகே அப்துல் கலாமுக்கு வான்வெளி அறிவியல் மீதான ஆர்வம் அதிகரித்து தொடர்ந்து முயன்று குடியரசுத் தலைவர் பதவி வரை உயர்ந்தார். மாணவர்களின் ஆர்வத்தை, திறமையை சரியான திசையை நோக்கி திருப்பி அவர்களை மேம்பாடு அடையச் செய்வதில் ஆசிரியர்களுக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது. கலாம் போன்றவர்களை உருவாக்கும் களமாக இன்றைய அரசு பள்ளிகள் மாறி வருவதற்கு அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களே காரணமாக இருக்கிறார்கள். அந்த வரிசையில் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் உள்ள காட்டூர் நடுநிலைப்பள்ளி அறிவியல் ஆர்வமிக்க மாணவர்களை இளம் விஞ்ஞானிகளாக மாற்றி வருகிறது. மாணவர்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு அணுகும் போது அவற்றுக்கு அறிவியல் மூலம் கிடைக்கும் பதில்கள் அவர்களின் எதிர்காலத்தை அறிவியல் பக்கம் திருப்பி வருவதாக கூறுகிறார் அறிவியல் ஆசிரியர் திருமதி கலையரசி.
விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இருக்கக்கூடிய பொருள்ல இருந்தே, சமுதாயத்தில் சுற்றுப்புறத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்தே நம்மளுக்கு என்னென்னலாம் எனர்ஜிஸ் கிடைக்குது, ரிசோர்சபிள் எனர்ஜியாக இருக்கலாம், வேற சமுதாயத்துக்கு சொசைட்டிக்கு ஆகக்கூடிய சில க பொருட்கள். இப்போ ஒரு கிரைண்டர் தயாரிக்கிறாங்கன்னா புதுசாக ஒரு போல்ட் நட்டு போட்டால் கூட காப்பிரைட் வாங்க முடியும். அந்த மாதிரி இவங்களை தூண்டி அந்த மாதிரியான மனநிலைக்கு கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக அவங்க ஒரு விஞ்ஞானி தான்.
காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினருக்காக தானியங்கி விசிறி பொருத்திய சோலார் குடை, ஏரி குளங்களில் நீருக்கு இணையாக நீக்கமற நிறைந்திருக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளை சில நிமிடங்களில் அகற்றும் தொழில்நுட்பம், இரவு நேரங்களில் அதிக வெளிச்சம் பாய்ச்சும் கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்தை தவிர்க்கும் தொழில்நுட்பம், பார்வையற்றோருக்கு வழிகாட்டும் ஷூ என இந்த நடுநிலைப்பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன.
நான் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது இங்கே இதிலெல்லாம் பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. எங்கள் மிஸ்கிட்ட சொன்னேன், பெர்னோலியஸ் மெத்தடுன்னு சொல்லி தந்தாங்க. அதில் நாங்கள் அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை நாங்கள் செஞ்சு பார்த்தோம்.
நான் எங்கள் அப்பாவோட ரோட்டு சைடில் போயிட்டு இருக்கக்குள்ள போலீஸ் எல்லாம் பார்த்தாங்க. ரொம்ப வெயிலே கா காஞ்சிட்டு நிற்கிறாங்க, ஒரே இடத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கோசரம் நான் ஒரு கேட்ஜெட் செஞ்சுருக்கேன், ஸ்மார்ட் அம்பர்லான்னு சொல்லி. அதில் வந்து நாங்கள் சோலார் பேனல் வச்சுருக்கோம். அதனால் ஈஸியாக வெயிலை கரண்டாக மாற்றி ஃபேன் ஓட வைக்கிறோம். எவ்வளோ நேரம் வெயிலில் நின்னாலும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காத மாதிரி நம்ம எங்களால் முடிஞ்ச ஒரு கேட்ஜெட் அவங்களுக்கு தரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் வந்து இன்விசிபிள் அம்பர்லா கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து எப்படின்னா, ரோட்டில் போகும்போது ஒரு லைட் மாதிரி இருக்கும். அது பட்டன் அமுத்துனோம்னா அம்பர்லா வந்துடும்.
நாட்டின் எதிர்காலம் பள்ளிக்கூட வகுப்பறைகளில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. காட்டூர் நடுநிலைப்பள்ளி மாணவர்களின் அறிவியல் திறமை இந்தியாவின் எதிர்காலம் மீதான நம்பிக்கையை பன்மடங்கு அதிகரிக்கிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.